நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் கடந்த ஒன்பதாம் தேதி தொடங்கி பத்தொன்பதாம் தேதி முடிவடைந்தது. இதில் உள்கட்டமைப்பு வசதிகள் தொடர்பான பல்வேறு கேள்விகளை தமிழக எம்பிக்கள் எழுப்பியிருந்தனர். அந்த வகையில் சென்னை பெங்களூரு எக்ஸ்பிரஸ்வே சாலை பணிகள் தொடர்ந்து தாமதமாகி வருவது ஏன், தற்போதைய நிலவரம் என்ன, எப்போது முடிவடையும் உள்ளிட்ட கேள்விகளை திமுக எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் எழுப்பினார். அதற்கு மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி எழுத்துப்பூர்வமாக பதிலளித்திருந்தார். அதில் சட்ட ரீதியான, தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதார ரீதியிலான பிரச்சினைகள் காரணமாக எக்ஸ்பிரஸ்வே சாலை திட்டம் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தாமதமாகி வருவதாகவும் வரும் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் திறப்பு விழா நடைபெறக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை பெங்களூரு எக்ஸ்பிரஸ்வே சாலை தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா என மூன்று மாநிலங்களில் அமைக்கப்பட்டு வருகிறது. இதில் கர்நாடக மாநில எல்லைக்குள் அமைக்கப்பட்ட எழுபத்தோரு கிலோமீட்டர் நீள அதிவிரைவு சாலை ஏற்கனவே முடிக்கப்பட்டு வாகன பயன்பாட்டிற்கு திறந்துவிடப்பட்டுள்ளது. தமிழகம் மற்றும் ஆந்திராவில் நூற்று தொண்ணூத்தோரு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இதில் ஆந்திராவில் நடைபெற்று வரும் பணிகள் எண்பத்தேழு சதவீதம் முடிவடைந்துள்ளது. ஆனால் தமிழகத்தில் இப்பணிகள் எழுபத்தொன்பது சதவீதம் தான் முடிவடைந்துள்ளது. குறிப்பாக தமிழக எல்லைக்குள் வரும் குடிப்பாலா வாலாஜாபேட்டை இடையிலான அதிவிரைவு சாலை பணிகளில் மேம்பாலத்தின் மீது உள்வடிவ கக்டர்கள் பொருத்துவதற்கு ரயில்வே துறையிடம் பல்வேறு அனுமதிகள் பெறுவது, குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகில் உள்ள பாறைகளை வெட்டி அகற்றுவது போன்றவற்றால் தாமதமாகி வருகிறது. இந்த பிரிவில் தொன்னூற்றி இரண்டு சதவீத பணிகள் முடிவடைந்துள்ளன. இந்த பேக்கேஜ் வரும் ஜனவரி பதினைந்தாம் தேதி முழுமை பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல வாலாஜாபேட்டை அரக்கோணம் அதிவிரைவு சாலை பணிகள் மின்சார கேபிள்களை இடமாற்றுவது மற்றும் ரயில்வே கட்டங்கள் உள்ளிட்டவற்றால் தாமதமாகி வருகின்றன. இது வரும் ஜனவரி முப்பத்தோராம் தேதி முடிவடைகிறது. அடுத்து அரக்கோணம் காஞ்சிபுரம் இடையிலான அதிவிரைவு சாலை பணிகள் மிகப்பெரிய சிக்கலை சந்தித்து வருகிறது. இதனால் சம்மந்தப்பட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்து கொள்ள விரும்புவதாக அந்த நிறுவனத்திற்கு மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் கடந்த நவம்பர் பதினோராம் தேதி நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. இந்த பிரிவில் வெறும் ஐம்பத்து நான்கு சதவீத பணிகள் மட்டுமே முடிவடைந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் ஸ்ரீபெரும்புத்தூர் இடையிலான அதிவிரைவு சாலை பணிகள் நிலம் கையகப்படுத்துதல், பயிர்கள் இழப்பீடு, புதிய மின்கம்பிகள் நடுதல், மண் தட்டுப்பாடு, எதிர்பாராத மழைப்பொழிவு போன்றவற்றால் இழுபறியாகி இதுவரை எண்பத்தி மூன்று சதவீத பணிகள் மட்டுமே முடிவடைந்துள்ளன.
இது அடுத்த ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் தேதி முடிவடைகிறது. இறுதியாக ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே மதுரவாயில் வாலாஜாபேட்டை பிரிவில் நடந்து வரும் டிரம்பட் வடிவிலான சுற்றுப்பால கட்டுமான பணிகள் வெறும் இருபத்தி நான்கு சதவீதம் மட்டுமே நிறைவு பெற்றுள்ளது. கட்டுமான பணிகளுக்கு தேவையான பொருட்களை கொண்டு வருவதால் நிலவும் சிக்கல், எதிர்பாராத மழை ஆகியவற்றால் தாமதமாகி வருகின்றன. இப்பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் முப்பதில் முடிவடையும் என கூறப்பட்டுள்ளது. ஏற்கனவே மேல்கூறிய சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ்வேவின் எஞ்சிய பணிகள் நிறைவடைந்து வரும் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் திறப்பு விழா நடைபெறக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.